மாத்திரெல்லாம் நமஸ்கார நீஞ்சி குஜ்ஜி தான் அரியோ மல்ப்புக வந்து அது மட்டது இஞ்சி அர்த்த குஜ்ஜி திக்குதண்ட் போடித்தின் சாமான் ஏன்னா பண்ணி தந்து ரெண்டு ரெண்டு பாவுண்ட அர்த்த கேஜி அரித்தே அருது கேஜி அரி தந்து அவனு திக்குது இது கண்டே எண்ணு எடுபஞ்சு வாட்டி தாத்து கோண்ட தாரி பூடி மல்தி தந்து ஐஞ்சு வாட்டி தாத்து வெல்லெல்லாம் வந்து பக்க உஞ்சித்தேவன் எடே முஞ்சி வந்து ஏலக்கி பரிமாளத்த பக்க ருச்சக்க உப்பு பூரா கடைது கணப்பேனும் ஒன்று மாத்திர பக்க ஏழு மக்கள் மோண்ட் தாரை பக்கம் பூரா கடையு கணப்பேன் மட்டும் பந்தவ கடைத்து சண்ட கடைந்து மிச்சம் நீட்டு வந்து வைத்துண்டுக்கு பெல்லாம் பாடுத்துண்டு தாரையெல்லாம் பாடதுண்டு எண்ணெய் பாடு தான் தாயாரி ಒಂದಿತ್ತದು ಬಿಡಡು ಸ್ಲೋ ಸ್ಲೋಡ್ ಹುಂಡೆ ಇದೆ ದಯಪಣ್ಣ ಅಂತ ಬಿಡು ಬಿಡುಕು ನಮ್ಮ ಗೋಳಿ ಬಜೆ ಬುಡಿ ಅಂದ್ರೆ ಗೋಳಿ ಬಜೆದ ದಪ್ಪ ಹಾಕು ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡು ಇಂದು ಸಾಧಾರಣ ನಂಗೆ ಕೊಂಚ ಹತ್ತು ಪದಿನೈದು ದಿನ ಅಥವಾ ತಿಂಗ್ಳು ಕಟ್ಲೆ ಫ್ರಿಜ್ ಫ್ರಿಜ್ ಹಿಡಿದು ರೀತಿ ನೋಡಿದ್ಲು ಹಾಕಿದ್ವಿ ಹೀಗೆ ಎಣ್ಣೆ ಕಾಯಿ ಮತ್ತೆ ಗುಜ್ಜದ ಗಟ್ಟಿ ಮಾಂಸನೆಲ್ಲ ಇಟ್ಟ ದಿನ ಓದಿತೀವಿ ಮಸ್ತ್ ಸಣ್ಣ ಆಡೋನ್ಲ ಜಿ ಇರ್ಕಿರ್ಕ ಕಡಿ ಮಸ್ತ್ ಇರ್ಕ ಇರ್ಕ ಕಡಿ ಒಂದು ಬರ್ತದೆ ಮಾಡಿತ್ಯಂಟ விடுபிடு விட அடத்தை ஒரு கூடலே நம்ம சவுண்ட்டு பாட்ரு பண்ணி கூடே சவுண்ட் பண்ண அண்ட் அண்ட்டு சவுண்டிகே அண்டோடு தான் மது பாட முட் போது இது சாரி ப்ரௌன் கலர் வருது வர பவுர கலர் எண்ணெய் மஸ்து எண்ணெ மஸ்தோய் நோண்டு நீர் ஆண்டதுனாண்ட அக்கி இட்டு மிக்ஸ் மாறி மஸ்து நீர் ஆண்டன எண்ணெ மஸ்தோய் நோண்டு கோல்டன் கலர் ஒரு பயத்து ஃபிரைலாத்தி செல் ஆரீ டேஸ்ட் ஆத்தீன் ఇష్ట అయినడా లైక్ షేర్ కమెంట్ సబ్స్క్రైబ్ మాట్లే థ్యాంక్ యూ